ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அவங்கள ஒரு வருஷமா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதை அவங்கள அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கிற ஆட்சி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதை விட்டுட்டு இப்போ தாம்பரத்து மயிலாடுதுறை பக்கத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கள போலீஸை அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஒரு வணிகர் பிடிச்சு இப்போ டிவியில் காலைல 10 மணிக்கு செய்தி பார்த்தேன். போலீஸ் வந்து வணிகர்கள் வந்து பிடிச்சு அடிச்சு தரையில கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் நீ கேட்க மாட்டீங்களா? நீ யாராவது சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளம் சிறுவர் அவர் வந்து அது வீட்டிலேயே தூக்கில தொங்க போட்டு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படின்னு தெரியல. ஏன் அமைதியா இருக்கீங்க? நயினார் நாகேந்திரன்ட்டையும் ஹெச் ராஜாட்டையும் கார்மேகத்திட்டையும் வந்து கேட்கிற கேள்வியெல்லாம் கூட்டணி எப்படியாவது சிதைக்குங்கிறதுல அவங்க ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருக்காங்க. அது நிச்சயமா நடக்காது. மதுரையில் நடைபெற்ற மாநாடு உங்களை எல்லாம் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர் ஆர் ராசா 2G கேஸில் எவ்வளவு வழக்குகள் இருக்கான்னு தெரியும். ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்து ஒரு தகாத வார்த்தையை பேசுறார் அப்படின்னா அதனால கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன். அதெல்லாம் போய் நீங்க இந்த ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் உங்க கட்சியை சேர்ந்தவர் ஒரு உள்துறை அமைச்சர், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், ஆனா மரியா நமக்கு இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவர் திமுக சேர்ந்தவராக இருக்கலாம், எங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனா எனக்கு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான். அப்ப இந்த ஸ்டாலினை நான் எதுக்கு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஏன் சொல்றேன்? அந்த தன்மையும் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி பேசுற முதலமைச்சர் அந்த ஆராசா பேசுறத அனுமதிக்கிறாரா? அதை நீங்க ஊடகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமலாலயம் பக்கமே திரும்பி வரங்களே தவிர நீங்க அறிவாலயம் பக்கம் போகவே மாட்டேங்கிறீங்க. யாராவது அறிவாலயம் போட்டு ஏன் இப்படி போறீங்க அப்படின்னு கேட்டு ஏன் கேட்க முடியாத என்ன? ஒருவேளை உங்களையும் காவல்துறை வச்சு அடிச்சாலும் அடிப்பாங்க, அதனால தான் போக மாட்டேங்கிறீங்க.
முடியாதுங்கிறாரு.
சார், திரைத்துறையிலிருந்து நடிகை மீனா உள்ளிட்ட ஒரு 4 பேர் வந்து கட்சியில சேர்றதா தகவல் வருது. அப்படி ஏதாவது நடக்குதா? நடக்குது.
அதாவது இப்போ ஒன்று நீங்க சொல்ற விஷயத்துல எனக்கு மட்டும் ஒன்று புரியுது. நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் சேர வர்றாங்க, வந்தா நாங்கள் வரவேற்கிறோம். இது எதை காட்டுதுன்னா, இப்பொழுதுன்னா இப்போ ஆளுங்கட்சி 4 வருஷம் முடிய போகுது, அடுத்தால தேர்தல் வரப்போகுது. முருகபுத்திரர் மாநாடு எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஆனால் என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பொழுதும் ஒரு கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அதனுடைய பக்கம் அப்படி எல்லாருமே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவர் யார் வந்தாலும் வரவேற்போம். நீங்களும் என்னன்னா எப்படியாவது கூட்டணியை உடைக்கலான்னு தான் நீங்களும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் நிச்சயமா நடக்காது.
சார், திருநீர் அளித்த விவகாரத்தை நீங்க வந்து பெரிய விஷயமாக்குனீங்க. அதே நேரத்துல
நான் பெரிய விஷயம் ஆக்கல. எங்களை இல்லை
மேல் பாதிக்கு அழைத்துட்டு போவீங்களான்னு திருமாவளவன் கேட்கிறாரு.
எப்படிங்க?
மேல் பாதிக்கு அழைத்துட்டு போவீங்களான்னு திருமாவளவன் கேட்கிறாரு.
அதாவது நான் எந்த விஷயத்தையுமே நாங்கள் பெருசாக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பெருசாக ஆக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நாங்கள் ஏதாவது சின்னதாக செஞ்சால் எவ்வளோ தூரம் ஊதி பெருசாக்க முடியுமோ அப்படின்னு வர்றீங்க. ஆனால் அந்த மாதிரி பெரிய விஷயத்தெல்லாம், ஒரு பெரும்பான்மை சமூக மக்களுக்கு எதிராக உள்ள விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கிறதா எனக்குடைய கேள்வியாக இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு.
இந்து மதம் அப்படிங்கிறது ஒன்று உருவாகி இருக்குது அப்படின்னு திருமாவளவன் இன்னைக்கு பேசியிருக்காரு. எந்த மதத்திலுமே பாகுபாடு கிடையாது, ஆனா இந்து மதத்துல பாகுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இந்து மதத்தில் என்ன பாகுபாடு இருக்குது?
அவர் சொல்றாரு, திருமாவளவன் சொல்றாரு.
சாதிய பாகுபாடுகள் இருக்குங்கிறது.
சாதிய பாகுபாடுகள் எங்கேயுமே கிடையாது. எல்லாம் ஹிந்து மதம் வந்து எல்லாம் வாழ்வியல் முறை. ஹிந்துங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. என்ன வாழ், அப்பா அம்மா மகன் பிள்ளை தாய் மாமா உறவுகள் எப்படி இருக்குங்கிற வாழ்வியல் முறையில் ஒவ்வொருவரும் விருப்பப்படி அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிங்கிறது தான் இது தவிர, ஆங்கில இவங்க மாதிரி ஒரு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சார்பாகவும் இன்னொரு சமுதாயம் எதிராக பேசி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறத சந்தர்ப்பவாதிகள் இங்கே யாரும் இல்லை.
சார், ஒரு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, மாணவர்கள் வந்து திருநீர் அணிந்துட்டு ஸ்கூலுக்கு போகலாம் ருத்ராட்சம் சொல்லியிருந்தாரு. அது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சுன்னு அன்பில் சொல்லியிருக்காரு அமைச்சர்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. இப்போ நிறைய பேர் என்ன அவங்க அடையாளத்தையும் மாற்றிடுறாங்க. சில பேர் நயினார் நாகேந்திரன் பேர் வச்சதை இன்னொரு பேராக மாற்றுறாங்க. அதெல்லாம் ஒரு அடையாளத்தை மாற்றும் போது தன்னுடைய அடையாளத்தை காட்டுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை.